அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும் நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவில் பார்க்க போகிற ஒரு விஷயம் உங்கள் அனைவருக்குமே வாழ்நாள் முழுவதும் பலன் தரக்கூடிய அற்புதமான பதிவை தாங்க பார்க்க போகிறோம். நம்ம வாழ்க்கையில் முக்கியமான தேவைகளில் பணமும் ஒன்று. இந்த பணம் நம்மளை நோக்கி எப்படி வர வைப்பது என்பதை பற்றியும் இப்போ சொல்லக்கூடிய இந்த ஒரு ஏஞ்சல் நம்பரை நீங்கள் யூஸ் பண்ணுவதின் மூலமாக 24 மணி நேரமும் பணம் உங்களை தேடி வரும். நீங்கள் கேட்ட பணம் ஒரு 2-3 மணி நேரத்திலே உங்கள் கைக்கு கிடைக்கும். ஒரு 10,000, 20,000, 30,000 இது போல் இருக்கிற அமௌண்ட்டு நிச்சயமாக கிடைக்கும். நிறைய பேர் வாழ்க்கையில் மிராக்களை ஏற்படுத்திய நம்பருங்க. இதை நம்பிக்கையோடு யூஸ் பண்ணி பாருங்கள். இது பணத்திற்காக தானா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையாதுங்க. பேர், புகழ், அந்தஸ்து நீங்கள் கேட்டவை அனைத்தும் உங்களை தேடி வரும். 3 கிரகங்களை இணைக்கக்கூடிய அற்புதமான நம்பர்கள், மிகவும் மிராக்கல் நம்பர். நிறைய பேர், அதாவது நார்த் இந்தியன், சவுத் இந்தியன், வெளிநாட்டில் எல்லாருமே யூஸ் பண்ணி பலனடைஞ்ச ஒரு மிகவும் அற்புதமான நம்பர். இந்த நம்பரை எப்படி யூஸ் பண்ணால் நீங்கள் கேட்ட பணமும் உங்கள் வாழ்க்கையில் கேட்டது எல்லாம் கிடைக்கும். ஒரு கோடீஸ்வர யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அற்புதமான நம்பர். இதை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. அது கூடவே வராகி அன்னையுடைய மிராக்களை பார்த்தலாம். இந்த தீப ஒளியில் பாருங்கள், அம்மாவோட முகம் அழகாக 2 கண்களோட ஸ்ரீ வராக முகத்தோட அன்னை அழகாக காட்சி கொடுத்துருக்காங்க. தொடர்ந்து வராகி அன்னையை நம்பிக்கையோட வழிபடுங்க. நிச்சயம் அம்மா உங்கள் இல்லம் தேடி வருவாங்க. அதே போல் ஒரு சகோதரி அவங்களுடைய சக்ஸஸ் ஸ்டோரியை சொல்லியிருக்காங்க. அம்மா, என் பெயர் அன்னபூரணி. நான் அடிக்கடி என்னோட பதிவை நான் போட்டிருக்கிறேன். அம்மா, எனக்கு 1,00,000 ரூபாய் தேவைப்பட்டது. நான் விளையாட்டாய் தான் நீங்கள் நேற்று சொன்ன பிளத்தோரா கவுண்டு 5 to 8 hertz சொன்னேன். கொஞ்ச நேரத்தில் எனக்கு 75,000 பணம் கிடைத்தது. நான் சற்றும் எதிர்பார்க்கவில்லை. மேலும் அது நான் அவர்களிடம் கேட்காமலே கொடுத்தார்கள். எனக்கு மிகவும் சந்தோஷமாக உள்ளதம்மா. நன்றி. வராகி தாயை போற்றி போற்றி. காயத்ரி அம்மாவிற்கு மிக்க நன்றி. உங்களது சேவை மென்மேலும் தொடர வாழ்த்துக்கள் அம்மா. இது எனது 12வது வேண்டுதல் நிறைவேறியுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மிக்க மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்ங்கம்மா. இதை கேட்கும் போதும் பார்க்கும்போதும் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. இதே போல் உங்களுடைய பிரார்த்தனையும் நிறைவேறும். முடிஞ்சால் அந்த வீடியோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேங்கம்மா. முயற்சி பண்ணி பாருங்கள். ஒரே மணி நேரத்தில் பணம் கிடைக்கும் அப்படின்னு போட்டிருந்த அந்த வீடியோ அது உண்மைதான். நிறைய பேருடைய வாழ்க்கையில மிராக்களை ஏற்படுத்தி அந்த சுவிட்ச் வேர்டை நீங்களும் பயன்படுத்தி பாருங்கள். அதே போல் நேற்று கூட்டு பிரார்த்தனையில் யார் யாரெல்லாம் உங்களுடைய பிரார்த்தனையை சொல்லியிருந்தீங்களோ அவங்க அனைவருக்காகவும் நாங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டோங்கம்மா. பார்த்தீங்கன்னா ஒரு 800 பேருக்கு மேலே பிரார்த்தனை பண்ணியிருந்தோம். கண்டிப்பாக உங்களுடைய பிரார்த்தனையை சாயப்பாவும் வராகி அன்னையும் இந்த பிரபஞ்சமும் உங்களுடைய குலதெய்வமும் நிச்சயமாக நிறைவேற்றி தரும். அதே போல் இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற ஒரு விஷயம், உங்கள் வாழ்நாள் முழுவதும் பண தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய அற்புதமான மிராக்கல் நம்பர். இந்த நம்பரும் பல லட்சம் பேருடைய வாழ்க்கையில் ஒளியேற்றி வைத்த நம்பர்.
கேட்ட பணமும் கிடைக்கும், நீங்கள் கேட்காமலேயுமே உங்களை பணம் தேடி வரும். அந்த அளவுக்கு அற்புதமானது. 24 மணி நேரமும் பணம் புழக்கம் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். நீங்கள் ஏதாவது பிஸ்னஸ் பண்ணீங்கன்னா அதில் நல்ல ஒரு இரட்டிப்பு வருமானத்தை பெருக்கி கொடுக்கும். நீங்கள் ஏதாவது தொழில் செய்தாலும் அதில் வந்து நல்ல ஒரு இன்க்ரிமெண்ட்டு, பதவி உயர்வு, எது கேட்டாலும் கிடைக்கும். உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்தும் உங்களுக்கு கிடைக்கும். அது என்ன நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 786. இந்த 786க்குள்ள 3 கிரகங்கள் மிகவும் சக்தி வாய்ந்த நம்ம வாழ்க்கைக்கு மிகவும் தேவையான பலனை கொடுக்கக்கூடிய 3 கிரகங்களுடைய ஆதிக்க எண் இருக்குது. முதல்ல பார்த்தீங்கன்னா 7, கேதுக்குரிய நம்பர் 7. கேது பகவானால் ஏற்படக்கூடிய தீமைகள் அழிந்து நன்மைகளை நமக்கு பெறணும் அப்படின்னா இந்த நம்பரை நம்ம அடிக்கடி யூஸ் பண்ணணும். அடுத்தது 8 பார்த்தீங்கன்னா சனி பகவானுக்குரிய நம்பர். நம்ம வாழ்க்கையில் அடிக்கடி நம்ம கஷ்டங்கள் படுறோம், ரொம்ப பிரச்சனை வருதுன்னா இந்த ஒரு சனி பகவானால தான். அவரோட ஆதிக்க எண்ணை நம்ம அடிக்கடி யூஸ் பண்ணுவதன் மூலமாக அந்த பிரச்சனைகளிலிருந்து முழுவதும் மீண்டு வரலாம். கொடுக்க தடுப்பார் யார் அப்படின்னு கூட ஒரு வாக்கியம் இருக்குது. அதனால் நமக்கு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாருன்னா அதை தடுக்க யாராலும் முடியாது. அந்த அளவுக்கு நல்ல நல்ல விஷயங்களை நமக்கு கொடுக்க ஆரம்பிச்சிடுவாங்க. அதனால் அந்த எண்ணையும் நம்ம அடிக்கடி யூஸ் பண்ணணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா 6. 6 அனைவருக்குமே தெரியும், சுக்கிர பகவானுக்குரிய மிகவும் அற்புதமான நம்பர். சுக்கிரனுடைய ஆதிக்கம் பெற்ற நம்பர். சுக்கிரனுடைய பார்வை நம் மீது விழுந்தாலே ஒரு லக்ஸரி லைஃப், காரு, பங்களா, வீடு, மனை, செல்வ செழிப்பு அனைத்தும் நம்மளை தேடி வரும். 786, அதாவது 786 கேதுவோட நம்பர், சனி பகவானுக்குரிய நம்பர், சுக்கிர பகவானுக்குரிய நம்பர். இந்த 3 நம்பரையும் நீங்கள் கூட்டுனீங்கன்னா டோட்டல் வந்து 21 வரும். 21 ப்ளஸ் பண்ணிங்கன்னா 3 வரும். இது குரு பகவானுக்குரிய அற்புதமான நம்பர். இத்தனை கிரகங்களுடைய அமைப்பு இந்த எண்ணில் இருக்கிறதுனால நீங்கள் தொட்டதெல்லாம் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். உங்கள் வாழ்க்கையில் தோல்வி என்பதே இருக்காது. நீங்கள் கேட்ட பணமும் கிடைக்கும், கேட்காத பணமும் கிடைக்கும். அந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் மிராக்களை ஏற்படுத்தி தரக்கூடிய இந்த நம்பரை நீங்கள் எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒயிட் கலர் பேப்பரில் மஞ்சளால் இந்த நம்பரை எழுதிக்கோங்க. அதாவது நோட்டில் எழுதணும்லாம் அவசியம் கிடையாது, கையில் எழுதணும்லாம் அவசியம் கிடையாது. ஒரு ஒயிட் கலர் பேப்பரில் மஞ்சளால் நீங்கள் பன்னீர் கலக்கலாம், இல்லை வந்து கங்கா தீர்த்தம் இருந்தால் அது கலக்கலாம், அது இல்லைன்னா ஜவ்வாது, இது போல் வாசனை திரவியங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா அந்த மஞ்சளில் கலந்து, சப்போஸ் எதுவுமே இல்லைன்னா தண்ணீர் கலந்து உங்களுடைய வலது கையில் இருக்கிற மோதிர விரலால் 786 அப்படின்ற நம்பரை எழுதிக்கோங்க. இப்படி எழுதி அந்த நம்பரை பார்த்தீங்கன்னா உங்கள் பூஜை ரூமில் ஏதாவது ஒரு இடத்துல நீங்கள் ஒட்டி வைக்கலாம். அதே போல் இந்த நம்பரை வந்து ஒயிட் கலர் பேப்பரில் மஞ்சளால் எழுதி ஒரு லேமினேஷன் பண்ணி அது உங்களுடைய சின்னதாக எழுதி உங்கள் பர்ஸ்லேயும் வச்சுக்கலாம். நீங்கள் தொழில் பண்ணுற இடத்துலையுமே நீங்கள் உங்கள் கல்லாப்பெட்டிலையுமே வைக்கலாம். நீங்கள் உட்காந்துருக்கீங்க பாருங்கள், உங்களுக்கு பின்னாடியும் அதை மாட்டி வைக்கும்போது நல்ல ஒரு பணவரவையும் ஏற்படுத்தி கொடுக்கும், தொழிலில் வருமானத்தை ஏற்படுத்தி கொடுக்கும், வாழ்க்கையில் இது வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளும் தீரும். நீங்கள் தொட்டதெல்லாம் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். உங்களுக்கு ஒரு பர்டிகுலர் அமௌண்ட்டு தேவைப்படுதுன்னா அந்த அமௌண்ட்டை வந்து நீங்கள் ஏதாவது ஒரு நோட்டில் வந்து மேலே வந்து உங்களுக்கு எவ்வளோ பணம் தேவைப்படுதோ அந்த பணத்தை எழுதிட்டு அதுக்கு கீழே 786 அப்படின்ற நம்பரை அந்த பேஜ் முழுக்க நீங்கள் எழுதலாம். எவ்வளோ முறை எழுதுறீங்களோ, எத்தனை முறை இதை உச்சரிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடக்க ஆரம்பிக்கும். அதனால் இந்த பதிவை யாருமே தவற விடாதீங்க. பூஜை இல்லை, விரதம் இல்லை, மந்திரம் எதுவுமே கிடையாது. ஒரு நம்பரை எழுதி உங்கள் பூஜை ரூமில் வைக்க போகிறீங்க, உங்கள் பர்ஸில் இல்லை பீரோவில் வைக்க போகிறீங்க, அவ்வளோதான். ஆனால் உங்களுக்கு இது பலன் கொடுத்து கொண்டே இருக்கக்கூடிய அற்புதமான நம்பர். வீடு, பொன் பொருள், ஆபரண சேர்க்கை, பணவரவு, பிஸ்னஸில் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்டு, கேட்டது அனைத்தும் கிடைக்கக்கூடியது. அதனால் நம்பிக்கையோடு நான் சொன்ன முறையில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மிராக்களை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்க ஆரம்பிக்கும். நன்றி.